இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கும் பீட்ரூட் குறித்து நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்கும் ஒரு காய்கறி என்று சொல்லும் போது அனைவரும் பரிந்துரைப்பது பீட்ரூட்டை தான். அத்தகைய பீட்ரூட் இனிப்பாக இருப்பதால் அதனை பொரியல் செய்து சாப்பிட பிடிக்காதவர்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பீட்ரூட்டில் இரும்புச்சத்து, ஃபோலேட், வைட்டமின் 12 போன்ற இரத்த அணுக்களின் உற்பத்திக்கு வேண்டிய சத்துக்கள் வளமாக உள்ளது. பீட்ரூட் சிவப்பாக இருப்பதற்கும் அது கையில் ஒட்டி கொண்டால் போகாமல் இருப்பதற்கும் காரணம் பீட்டாசயனின் என்ற வேதிப்பொருள். இது மிக நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். இதில் உள்ள கார்போஹைட்ரேட் சர்க்கரை துகள்களாக இருப்பதால் விரைவில் ஜீரணமாகி நம் இரத்தத்துடன் கலந்து விடுகிறது. வைட்டமின் ஏ மற்றும் vitamin B1, vitamin B2, vitamin B6, niacin, vitamin B ஆகியவற்றுடன் சோடியம், பொட்டாசியம், கந்தகம், குளோரின், அயோடின், தாமிர சத்துக்களும் பீட்ரூட்டில் உள்ளன. சிறுநீரகத்தில் சேர்ந்துள்ள நச்சு பொருட்களை பீட்ரூட் போக்கிவிடும். பீட்ரூட்டில் உள்ள மாவுச்சத்து கண்ணுக்கும் உடலுக்கும் குளிர்ச்சி தரும். மேலும் இரத்தத்தில் கழிவுகளை அகற்றி சுத்தம் செய்யும். பீட்ரூட் இரத்த சோகையை குணப்படுத்தும், மலச்சிக்கலை போக்கும், பித்தத்தை குறைக்கும், அரிப்பு மற்றும் எரிச்சலை தவிர்க்கும். பீட்ரூட் ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் உடல் சுத்தமாவதோடு கல்லீரல் பிரச்சனைகளும் அகலும். பீட்ரூட்டை சாப்பிடும்போது அதில் உள்ள நைட்ரேட்டுகள் வாயில் உள்ள பாக்டீரியாக்களால் நைட்ரேட்டுகளாக மாற்றமடைகிறது. பீட்ரூட்டை நன்கு மென்று விழுங்கும் போது வயிற்றில் உள்ள பாக்டீரியாக்களால் அது நைட்ரிக் ஆக்சைடாக மாறி இரத்த நாளங்களை விரிய செய்து உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பீட்ரூட்டை பிழிந்து சாறு எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் அல்சர் எனப்படும் குடற்புண் குணமாகும். பீட்ரூட்டில் நைட்ரேட் சத்து அதிகம். எனவே தொடர்ச்சியாக பீட்ரூட் சாப்பிட்டு வந்தால் மூளைத்தாக்கு, அதாவது ஸ்ட்ரோக், இரத்த அழுத்தத்தை தள்ளி வைக்கலாம். பீட்ரூட் சாறுடன் வெள்ளரி சாறு கலந்து சாப்பிட்டு வர சிறுநீரகங்களும் பித்தப்பையும் சுத்திகரிக்கப்படும். பீட்ரூட்டை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் கெட்ட கொழுப்பு சேரும் விகிதத்தை குறைக்கலாம். கடினமான வேலைகளை செய்வதற்கு முன்பு ஒரு குவளை பீட்ரூட் ஜூஸை குடித்தால் உற்சாகமாக வேலை செய்வதற்கான சக்தியை அது கொடுத்துவிடும். பீட்ரூட்டை நறுக்கி பச்சையாக எலுமிச்சை சாறில் சேர்த்து உண்டு வர இரத்தத்தில் சிவப்பணுக்கள் உற்பத்தி அதிகரிக்கும். கல்லீரல் கோளாறுகளுக்கும் பீட்ரூட் ஒரு சிறந்த மருந்தாகும். ஒருவர் தினமும் 500 கிராம் பீட்ரூட் சாப்பிட்டால் 6 மணி நேரத்திற்குள் இரத்த அழுத்தம் குறைந்திருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். பீட்ரூட் இயற்கையாகவே இனிப்பாக இருப்பதால் இதனை ஜூஸ் செய்து குடிக்கும் போது அதில் சர்க்கரை சேர்க்க வேண்டிய அவசியமில்லை. பீட்ரூட் ஜூஸ் செய்வதற்கு 2 சிறிய பீட்ரூட்டை எடுத்து நன்கு கழுவி தோல் நீக்கிவிட்டு துண்டுகளாக்கி மிக்சியில் போட்டு அரைத்து வடிகட்டி அப்படியே குடிக்க வேண்டும். உங்களுக்கு பச்சை பீட்ரூட்டை சாப்பிட பிடிக்காவிட்டால் அதனை துண்டுகளாக்கி வேக வைத்து பின் அதில் சிறிது உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு பிழிந்து உட்கொண்டு வர உடலில் நைட்ரேட்டுகளின் அளவு அதிகரிப்பதோடு இரத்த அணுக்களின் அளவும் அதிகரிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.